வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 3 டாபிக் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மதுரையில் பாஜகவுடைய பேரணிக்கு திண்டுக்கல்ல இருந்து திண்டுக்கல் மாவட்ட பாஜகவினர் வந்து இருக்கும்போது காவல்துறை தடுத்து நிறுத்தி அவங்களை கைது பண்ணி திருமண மண்டபத்தில் அடைச்சாங்க. அப்ப திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் பழனி கனகராஜ் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஜனநாயக முறையில போராடக்கூடிய எங்களை தடுத்து நிறுத்துறாங்க காவல்துறை, ஆனா பாருங்க சட்ட விரோதமாக காலையில 9 மணிக்கே மது விற்பனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் இங்கே கேள்வி எழுப்பினாரு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பாஜகவுடைய மாவட்ட தலைவர் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படுது. தனியார் விடுதியில் நுழைந்து ஊழியர்களை மிரட்டியதாக 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படுது. இதுக்கு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாரு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த பழனி கனகராஜ் அவர்கள் நேற்று மாலை வந்து கைது செய்யப்பட்டாரு. அந்த கைதுக்கு தான் அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. இப்போ அதிகாலை 3:30 மணிக்கு பழனி குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஜாமீன் வழங்கியிருக்காரு பாஜகவுடைய மாவட்ட தலைவருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நாளேடு நடத்தி வராங்க. சாம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரு. அந்த பத்திரிகையில அவங்க ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க. அந்த தலையங்கத்துல ஒருத்தரை வெகுவாக பாராட்டி புகழ்ந்து தள்ளி தலையங்கம் எழுதியிருக்காங்க. இது இப்ப இண்டி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. யாரை வெகுவாக புகழ்ந்து தெரியுமா தலையங்கம் எழுதியிருக்காங்க? மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸை வெகுவாக புகழ்ந்து தலையங்கம் எழுதியிருக்காங்க. தேவேந்திர பட்னாவிஸ் பார்த்தீங்கன்னா நக்சல்களை ஒழிக்க வேற லெவல்ல முயற்சி செஞ்சு வராரு, அவரை நம்ம பாராட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல புகழ்ந்திருக்காங்க தேவேந்திர பட்னாவிஸை. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா காங்கிரஸோட கூட்டணியில இருக்கு. அந்த உத்தவ் தாக்கரே சிவசேனாவுடைய சாம்னா பத்திரிகை பாஜகவுடைய முதலமைச்சரை வெகுவாக பாராட்டிக்கிருக்கு. சமீபத்தில் மகாராஷ்டிரால சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே தேவேந்திர பட்னாவிஸை சந்தித்து ஆலோசனை நடத்தினாரு. ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்க்கு பிறகு இப்ப சாம்னா பத்திரிகை இப்படி வெகுவாக பாராட்டியிருக்காங்க தேவேந்திர பட்னாவிஸை. இதுல இருந்து மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல காங்கிரஸ் தனித்து விடப்படுதோ அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. காங்கிரஸோட கூட்டணி வச்சதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு அடி நம்ம கட்சிக்கு, இவ்வளவு மோசமான தோல்வி அப்படின்னு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா ஆதரவாளர்கள் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேற உத்தவ் தாக்கரே முடிவுல இருப்பதாக தகவல் வந்திருக்கு. இதனால காங்கிரஸ் கலக்கத்தில் இருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை மேல மாரிதாசுக்கு ஏன் இவ்வளவு காண்டு அப்படிங்கிறதான் தெரியல. வார் ரூமை வச்சு நடத்துறாரு அண்ணாமலை, வார் ரூம் வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் தொடர்ந்து புலம்புறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. நார்மலா ஒரு கட்சி தலைவருக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதுவும் ஐபிஎஸ் பொறுப்புல இருந்து 10 வருஷம் ஐபிஎஸ்ல பெரிய அதிகாரியாக இருந்து, நேர்மையான அதிகாரியாக இருந்து bjp இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மாநில தலைவர் ஒருத்தர், அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்க மாட்டாங்களா? அவரை ஒருத்தவங்க சமூக வலைதளத்தில் திட்டுறாங்க அப்படின்னா அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. இப்படி எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்களை வார் ரூமை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்ட சமீப காலமாக நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், எஸ்வி சேகரா இருக்கட்டும், கிஷோர் கேசாமியா இருக்கட்டும், இவங்க வரிசையில் மாரிதாசும் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. சமீபத்தில் மாரிதாஸ் ஓப்பனா இவ்வளவு நாட்களாக அண்ணாமலையுடைய பேரை தவிர்த்து திட்டிக்கு இருந்தார். இப்போ ஓப்பனா அண்ணாமலையுடைய பேரை சொல்லியே இப்போ வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதாவது எந்த ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கிராஃப் இருக்கும். இப்போ மோடினா அவருக்கு ஒரு கிராஃப் என்ன, கடந்த காலத்தில் அவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு அதை வச்சு ஒரு கூட்டம் வந்து புகழ்ந்து பேசுவாங்க. சபர்மதி ஆத்தை எவ்வளவு சூப்பராக சீரமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய பாயிண்ட் மோடிக்கு இருக்கு. ஜெயலலிதா அவர்களுக்கும் கிராஃப் இருக்கு, அவங்க அவ்வளோ பண்ணியிருக்காங்க, அதை வச்சு அவங்கள புகழ்ந்து பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா கருணாநிதி அவர்களுக்கும் ஒரு கிராஃப் இருக்கு, ஸ்டாலினுக்கு கிராஃப் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி இருந்தால் அது வந்து இயல்பு. ஆனால் ஒருத்தங்க இப்போதான் பாலிடிக்ஸ்குள்ளே வராங்க, அரசியலுக்குள்ளே வராங்க, வந்த உடனேயே அவங்க அப்படி அவங்க இப்படி அப்படின்னு புகழ்ந்து பேசுறதுனால டெஃபினட்டாக அவங்க பிழைப்புவாதிகளாக தான் இருக்க முடியும். மோடி, ஜெயலலிதா, ஸ்டாலின், கருணாநிதி இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிர்வாக திறமையை பார்த்தோ இல்லை வேற ஏதாவது அவங்களுடைய ஆக்டிவிட்டி காரணமாகவோ அவங்கள புகழ்ந்து பேசினா அது இயல்பு. ஆனால் இப்போதான் ஒருத்தர் அரசியலுக்கு வராரு, அவர் அப்படி இப்படி அப்படின்னு புகழ்ந்து பேசுறது பிழைப்புவாதம், ஆதாயம் தேடுறீங்கன்னு அர்த்தம். அதுல இருந்து இப்படி புகழ்ந்து பேசுனா ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, அதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை வந்து ஃபாலோ பண்றாங்க பார்த்தீங்களா. அண்ணாமலையை யாராவது திட்டிட்டா எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களா சமூக வலைதளத்துல, அவங்கள வந்து இப்போ மாரிதாஸ் வந்து பிழைப்புவாதிகள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல மாரிதாஸ் அவர்களுக்கு ஆதரவாகவே எவ்வளவோ ஃபேன் பேஜ் இருக்கு. We support Maridhas, I support Maridhas அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான ஃபேன் பேஜஸ் மாரிதாஸுக்கு இருக்கு. அப்ப மாரிதாஸ் ஒரு வார் ரூமை வச்சு நடத்தி வராரா? இல்ல இல்ல. மாரிதாஸ் அவர்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் கூட்டம் வந்துச்சு? அவர் போல்டா பேசுறாரு, திமுக கவர்மெண்ட் எதிர்த்து பேசுறாரு, ஹிந்துத்துவாக்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வந்து உருவானுச்சு மாரிதாஸுக்கு. அண்ணாமலைக்கு அப்படித்தானே? அண்ணாமலை 10 வருஷம் அவர் வந்து காவல்துறையில மிகப்பெரிய பொறுப்புல இருந்திருக்காரு, நேர்மையான அதிகாரியாக பேர் வாங்கியிருக்காரு, BJPயில வந்து சேர்றாரு. காவல்துறை அதிகாரியாக இருந்த அண்ணாமலைக்கு அங்கே ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த கூட்டம் BJPயில சேர்ந்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அண்ணாமலைக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு, ஸோ இதெல்லாம் இயல்பு தானே. அப்போ அண்ணாமலைக்கு ஃபயர் விட்டா அதுல என்ன தப்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்படி ஃபயர் விட்டா ஆரம்பத்தில் எப்படி வந்து ஃபயர் விடலாம், அது பிழைப்புவாதம் அப்படின்னு மாரிதாஸ் சொல்றாரு. இப்போ 3.5 வருஷம் ஆயிருச்சு. 3.5 வருஷம் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு, அண்ணாமலையுடைய போல்டான ஸ்பீச், அண்ணாமலையுடைய ப்ரொட்டஸ்ட், சிங்கிள் டிஜிட்ல இருந்த BJP இப்போ டபுள் டிஜிட்டுக்கு வந்து ஓட் ஷேருக்கு மாத்திருக்காரு. இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து ஃபாலோவர்ஸ் ஆகுறாங்க. அப்போ 3.5 வருஷத்துக்கு அப்புறம் அண்ணாமலையை வந்து யாராவது திட்டுறாங்கன்னா எதிர்த்து ஏன் திட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாலே மறுபடியும் ஆரம்ப இடத்துலயே வார் ரூமு எப்படி அண்ணாமலையை வந்து புகழ் பாடலாம் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன நியாயம் இருக்கு? தனி மனித புகழ் பாடுறதுல என்ன தப்பு இருக்கு? பிடிச்சி போய் ஒருத்தங்களை வந்து பாராட்டுறதுல ஓகே ஆதரவு தெரிவிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இதுதான் மாரிதாஸ் அவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ ஏன் மாரிதாஸுக்கு அண்ணாமலை மேலே இவ்வளவு காண்டு அப்படிங்கிறதான் பெரிய வியப்பாக இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.